வணக்கம், நான் அனுஷா சண்முகம், ஆத்தங்குடி நலம் தரும் சாய்பாபா கோவிலிருந்து பேசுகிறேன். அந்த பதிவை எதுக்காக போடுறேன்னா, நான் இப்போ போன வாரம் ஷீரடி போயிட்டு வந்தேன். அதில் என்னுடைய அனுபவங்களை எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கணும். பாபா எப்பேற்பட்டவருங்கிறத எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லணுங்கிறதுக்காக தான். அதாவது நம்ம என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும். அவர் சொன்ன மாதிரி பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக நடக்காதது எதுவுமே இல்லைங்கிறது நான் அவர் வாசலில் உட்காந்து அவருக்கு கீழே உட்காந்து இதை பற்றி சொல்கிறேன். அதாவது நாங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு போன வாரம் ஷீரடி போயிருந்தோம். அப்போ எனக்கு நான் எதிர்பார்க்கல, இது வரைக்கும் எத்தனையோ தடவை நான் போயிட்டு வந்திருக்கேன் ஷீரடிக்கு. இந்த முறை ஷீரடியில் ரொம்ப அருமையான தர்ஷன் கிடச்சிது. அதாவது VVIP Darshan, break Darshan சொல்லிட்டு ரொம்ப பக்கத்தில் பாபாவை எந்த ஒரு அதாவது வேகமாக பிடிச்சி தள்ளுவாங்க. பொதுவாகவே திருப்பதியாக இருக்கட்டும், இங்கே ஷீரடியாக இருக்கட்டும், அதுதான் நடக்கும். ஒரு 2 நிமிஷம் கூட அங்கே நிற்க முடியாது. ஆனால் இந்த தடவை பொறுமையாக எங்களை அங்கே இருக்கிற பிஆர் ஆஃபீஸ்லேருந்தே எங்களை கூட்டிகிட்டு போய் எங்களை வந்து அங்கே நிற்க வச்சு தர்ஷனெலாம் கிடச்சி, அதுக்கப்புறமாட்டி ஊதி கொடுத்தாங்க, அப்புறம் தீர்த்தம் கொடுத்தாங்க, சந்தனம் வச்சாங்க, ஸ்வீட் கொடுத்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வர்றப்ப எனக்கு மன நிறைவாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு தர்ஷனம் நான் என் வாழ்க்கையில் பார்த்ததில்ல. அடுத்தது நான் நினச்சேன், பாபா நீங்கள் இவ்வளோ தூரம் ஆசீர்வாதம் எனக்கு கொடுத்துருக்குறீங்க, நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இன்னொன்று அதை நமக்கு ஒன்று கிடச்சிட்டா அடுத்தது ஆசை வரும்ல, அது மாதிரி ஒரு அதிக ஆசை தான் நினைக்கிறேன். அதாவது எனக்கு ஒரு வேப்பம் இலையாவது இங்கேருந்து கிடைக்கணும், நான் எடுத்துகிட்டு போகணும், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீங்க, என் கூட நீங்கள் இருக்கிறீங்க அப்பா, அது உண்மைன்னா எனக்கு அது வேணும்னு கேட்டேன். அது கிடைக்காது. இப்போ எல்லாம் வலை வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க, வேப்பிலையே கிடைக்காது. நாங்கள் போனதும் மத்தியானம் 2:30 மணி தர்ஷனுக்கு, நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. அப்போ நான் வந்து வெளியே வந்தோடனே குருஸ்தானுக்கு போய் வேப்ப மரத்தை சுற்றி வந்தேன் நான் கும்பிட்றதுக்காக. அப்போ அங்கே ஒரு வேப்பிலை கிடச்சிது, கிடந்தது. அதை வந்து எடுக்க என்னால் முடியல, வலை வச்சுருந்ததுனால. அப்போ திடீர்னு ஒரு உயரமான ஒரு பெண்மணி வந்து திடீர்னு எங்கேருந்து வந்தாங்களோ தெரியல, அதை எடுத்து என் கையில் அவங்க கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க. எப்படி போனாங்க என்னன்னு தெரியல. அதை பார்த்தோன்னே எனக்கு அது ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, வார்த்தையே இல்லை. அப்போ நம்ம எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வேப்பிலை எல்லார்ட்டையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தது. இது ஒரு முதல் ஒரு மிராக்கிள் அங்கே நடந்தது. அடுத்த மிராக்கிள் வெள்ளிக்கிழமை காலையில் வரலட்சுமி நோன்பு. நான் வந்து 9 பெண்களுக்கு புடவை கொடுக்குறதா வேண்டியிருந்தேன். அதுவும் ஷீரடியில் கொடுக்கணும்னு என்னோடய ஆசை. அதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அப்போ நான் ஒரு பிரார்த்தனை வச்சுருந்துட்டு அதுக்காக தான் நான் போயிருந்தேன் அங்கே. அப்போ நாங்கள் போயிட்டுருக்கையிலே துவாரகமாயில பின்னால் பாபாவோட பெரிய படம், அதை தூக்கிட்டு சின்ன பசங்க ஒரு 15-20 வயசு பசங்க ஒரு 10-15 பேர் வந்தாங்க பின்னாடியே. இப்போ பின்னாடி வந்து அதை பார்த்த உடனே என் கணவர் சொன்னாங்க, நீங்கள் பாரு பின்னாலேயே பாபா வராரு அப்படின்னாங்க. அப்போ எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ துணிக்கிட்ட நெருங்கையில் என்னையை க்ராஸ் பண்ணி எனக்கு முன்னாடி அந்த பசங்க பாபாவை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு பின்னாடியும் வந்தார், எனக்கு முன்னாடியும் வந்தார். ஆசீர்வாதத்தோடு நான் போய் அந்த புடவைங்களை வந்து அவர் உட்கார்ந்து அமர்ந்திருந்த இடத்துல வச்சு கும்பிட்டுட்டு, பாதத்தில் கும்பிட்டுட்டு, அதுக்கு பிற்பாடு நான் அங்கே வந்த வயசானவங்களுக்கு நான் கொடுத்தேன் 9 பேருக்கு. ரொம்ப ரொம்ப எனக்கு மன நிறைவாக இருந்தது இந்த பயணம். எதுக்காக நாங்கள் இந்த பயணம் அங்கே போயிருந்தோன்னா, வருகிற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வேல்மாறல் பூஜை, அதாவது கோவை வேல்மாறல் ட்ரஸ்ட்டோடு இணைந்து அவங்க விஜயகுமார் ஐயா வந்து இங்கே நடத்தி தர இருக்கிறாங்க. அதுக்காக அவன் பாபாட்ட அனுமதி கேட்குறதுக்காக தான் நான் முக்கியமாக போயிருந்தேன். எல்லாமே நல்ல அனுமதியாக இருந்தது. ஸோ எல்லாரும் வந்து இந்த வேல்மாறல் பூஜையிலையும் கலந்துக்கிட்டு முருகனோட அருளையும் பெறணும், பாபாவோட அருளையும் பெறணுங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். ஒரு 2000 பேருக்கு இங்கே நாங்கள் அன்னதான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்ருக்கோம். அக்டோபர் 5ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து மத்தியானம் 1:30 மணி வரைக்கும் வெகு சிறப்பாக விஜயகுமார் ஐயா வந்து நடத்தி தர இருக்காங்க. அதனோட கமலா பழனியப்பன் ஆச்சி தேவகோட்டை அவங்களும் இந்த இதில் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பிக்க இருக்காங்க. சிறப்பு விருந்தினராகவும் வர இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து பயன்பெறணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. நன்றி.